1997 இதே விநாயகர் சதுர்த்தி அன்று அலுவலகத்தில் தொடக்கப்பட்ட, பிரதிஷ்டை செய்யப்பட்ட அமுத விநாயகர் என்ற ஒரு விநாயகர் பெருமானுக்கு எழுதிய அந்த பாடலை இப்பொழுது நான் உங்களுடைய இன்றைய விநாயகர் சதுர்த்திக்கு பாடி காட்டப் போகின்றேன். இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதோ அந்த பாடல். நெற்றியில் உந்தன் திருநீறு எங்கள் வெற்றிக்கு அருள் ஒன்றை நீ கூறு. அமுத விநாயகம் அருள் தரும் நாயகம் அருள் தர நீ வா. நெற்றியில் உந்தன் திருநீறு எங்கள் வெற்றிக்கு அருள் ஒன்றை நீ கூறு. அமுத விநாயகம் அருள் தரும் நாயகம் அருள் தர நீ வா. இன்னல்கள் பல கொண்டோம் இங்கு நீ வந்தாய். இன்னல்கள் பல கொண்டோம் இங்கு நீ வந்தாய். எங்கள் இன்னல்கள் நீக்கிடவே அருள் கொண்டு நின்றாய். பகலவன் கண்ட பனி போல எங்கள் துயரங்கள் போயின துளி போல மின்னல் ஒளி போல. நெற்றியில் உந்தன் திருநீறு எங்கள் வெற்றிக்கு அருள் ஒன்றை நீ கூறு. அமுத விநாயகம் அருள் தரும் நாயகம் அருள் தர நீ வா. அம்மையும் அப்பனும் உலகம் என்றுரைத்தாய். ஒரு பாசத்தின் பொருள் தன்னை உலகிற்கு தந்தாய். பிள்ளையார் சுழியினை நாம் தினம் துதித்தால் நம் சுழி மாறிடுமே வளமாக, நல்வழி தோன்றிடுமே இதமாக. நெற்றியில் உந்தன் திருநீறு எங்கள் வெற்றிக்கு அருள் ஒன்றை நீ கூறு. அமுத விநாயகா அருள் தர நீ வா. அப்பமும் போரியும் உமக்களித்தோ நல்லறிவையும் பண்பையும் நமக்களிப்பாய். அவலும் மோதகமும் உமக்களித்தோம் உயர் கல்வியும் செல்வமும் எமக்களிப்பாய். நம்பிக்கை கொண்டே துதிக்கின்றோம் முந்தன் தும்பிக்கை கரம் கொண்டு காத்திடுவாய். அமுத விநாயகா, அருள் தரும் நாயகா, அருள் தர நீ வா, அருள் தர நீ வா. நெற்றியில் உந்தன் திருநீறு எங்கள் வெற்றிக்கு அருள் ஒன்றை நீ கூறு. அமுத விநாயகா, அருள் தரும் நாயகா, அருள் தர நீ வா. எல்லோரும் வாழ்வில் இன்புற்றிருக்க வேண்டி இதனை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன்.